வணக்கம். சாப்பாட்டுக்கு டோக்கன் கொடுத்து பார்த்திருப்போம், டீ சாப்பிட்றதுக்கு டோக்கன் கொடுத்து பார்த்திருப்போம், மருத்துவமனையில நோயாளிகளுக்கு டோக்கன் கொடுத்து பார்த்திருப்போம். ஆனா முதல் முறையா ஒரு கட்சி தலைவரை, இல்ல ஆமா கட்சி தலைவர் தான், ஒரு கட்சி தலைவரை பார்க்கறதுக்கு டோக்கன் கொடுத்து அதுவும் QR கோடோட உள்ள போன ஒரு நிகழ்ச்சியை பார்த்திருக்கீங்களா? அது தமிழ்நாட்டில தான். அதுலயும் தவெக அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கட்சியில தான். அந்த கட்சியில எந்தெந்த வகையில எல்லாம் புரட்சி பண்ணணுமோ அப்படி புரட்டி புரட்டி போடுறாங்க. அப்படி ஒரு கட்சியை நீங்க பார்க்கவே முடியாது.
வந்து ஒரு பாஸ் வாங்கி ரெண்டு பேர் வரோம். இது முன்கூட்டியே
ஏன் 2 நாளைக்கு நேற்று தான் நினைக்கிறேன், ஒரு பையன் போலீஸ்காரர் கையை கடிச்சு வச்சுட்டாரு. கையை கடிச்சு வச்சு பெரிய பாரு, அவர் என்ன கண்டிஷன்ல இருக்காரு தெரியல போலீஸ்காரர். இப்போ இப்படியெல்லாம் வித்தியாசமான யோசிக்கக்கூடியவங்க தான் தவெக அப்படிங்கிற கட்சி. அந்த வகையில 5000 பேருக்கு டோக்கன் அப்படிங்கிற வகையில இது சொல்லுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில இதெல்லாம் சொல்லும்போது டோக்கன் கொடு, டோக்கன் முடிஞ்சு போச்சு அப்படிம்பாங்க. இல்லைங்க 2 டோக்கன் கொடுங்க அப்படிம்பாங்க. டோக்கன் முடிஞ்சு போச்சே அப்படிம்பாங்க. ஆனா இங்க என்ன அப்படின்னா ஆள் இல்லாம தடுமாறி ஏகப்பட்ட சிக்கலாயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது அதனையும் தாண்டி நம்ம அவர் பேர் என்ன, அந்த கட்சியுடைய அந்த இவர் இருப்பாரு, என்னங்க ஆமாங்க ஒரு pussiAnand, அவர் சொன்ன உடனே நமக்கும் பேச்சு வர மாட்டேங்குது. ஏன் அவர் அந்த 3 நாளெல்லாம் வித்தியாசமா சொல்லுவாரு. ஏற்கனவே செங்கோ ஆட்டை என்னாரு, இப்போ ஒண்ணு சொல்லியிருக்காரு, நீங்க கேளுங்க.
இன்னும் இருக்கிறது 3-4 மாதம்தான். அந்த 3-4 மாதம் உழைத்தால் நம்ம
கேட்டீங்களா? அவர் அது அந்த மாதிரி பேசுறதுல மிகப்பெரிய கெட்டிக்காரரு. இவரெல்லாம் என்னைக்கு பிறந்தாரோ அன்னைக்கே அண்ணா செத்து போயிட்டார். ஏன் இவ்வளவு பெரிய பேச்சாளரை பார்த்த பிறகு நம்ம இந்த பூமியில உசுரோடு இருக்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா செத்துட்டாரு. சரி, இப்படி ஒரு ஆளு புறப்பாருன்னு தெரிஞ்சுதான் அதுக்கடுத்து இன்னொருத்தர், அவர் என்ன புஸ்ஸி ஆனந்தா, புஸ்ஸி ஆனந்துக்கு அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு, அந்த லாட்ரி மருமகன். அவரை மலமாடுன்னு சொல்லுவாங்க, நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா அது குருவ கேலி நம்ம பண்றது கிடையாது. அவர் லாட்ரி மருமகன் இருக்காருல்ல, அவரு இதை விட பயங்கரமா இருப்பார் உள்ள இருக்கு. இவர் என்னைக்கு புறப்பாருன்னு தெரிஞ்சாரா காமராஜர் செத்து போயிட்டார். யோசிச்சு பாருங்களேன், யார் யாரெல்லாம் கொன்னுட்டு பெரிய ஆளா வந்திருக்காங்க பாருங்க ஆளுங்க. இப்போ இவரு ஒரு பக்கம் வந்துட்டு அவர் பயங்கரமா அடி அடின்னு அடிச்சு நொறுக்கிட்டாரு. 5 நிமிஷம் பேசுறதுக்கு எதுக்கு இவ்வளவு பிரயத்தனப்படுறாங்கன்னு தெரியவும் மாட்டேங்குது. பேசாம ஒரு வீடியோவில் பேசிட்டு அனுப்பி விட்டா மக்கள் பார்த்துட்டு போறாங்க, விவாதம் பண்ணிட்டு போறாங்க. என்ன பண்ணுது இப்போ உங்களுக்கு? உப்பளத்துல கூட்டம் போட்டாங்க, பாண்டிச்சேரி உப்பளத்துல கூட்டம் போட்டாச்சு. கூட்டம் போட்டா இவங்க பயங்கரமா புகழ்ந்தாங்க. ஏற்கனவே என்ன சிக்கல் அப்படின்னா, இவங்க நான் சாலை கண்காட்சி நடத்துறோம் அப்படின்னாங்க. பாண்டிச்சேரி கொஞ்சம் முடிச்சுக்கிட்டாங்க. பார்த்துட்டு எப்பா கரூர்ல இந்த வேலை பார்த்தீங்க, வேலை பார்த்துட்டு இங்க வந்து இந்த வேலையை பார்த்துட்டு எங்களையும் குறை சொல்றதுக்கு அப்புறம் பண்றதெல்லாம் நீ குறை வாங்குறது நாங்களா அப்படிங்கிற வகையில டக்குன்னு கட்டையை போட்டாங்க. இந்த மாதிரி நீ கூட்டம் நடத்துறதா நடத்து, இந்த ரோட் ஷோ நடத்துறேன் கீழ் ஷோ நடத்துறேங்கிற வேலைலாம் வச்சுக்கப்படாது அப்படின்ன உடனே கொஞ்சம் பந்தா எல்லாம் குடிச்சு சுருட்டிக்கிட்டு நாங்கள் ரைட்டு, நாங்கள் பொதுமக்களை சந்திக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு தான் இப்போ வந்து உப்பள பகுதியில கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. நடத்துறது பிரச்சனை இல்லை, ஆனா முன்னுக்கு பின் முரணா இதெல்லாம் எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க ஆளுங்க, எப்படி புடிச்சு கொண்டாந்தாங்க, இதெல்லாம் எப்படி உள்ள ஆளுங்கன்னு நமக்கு சத்தியமா கண்டுபிடிக்க முடியலங்க. இதையும் நம்பி ஒரு செட்டு போறான் பாருங்க. அதுலயும் இந்த வெளியில இருந்து கூப்பிடும்போது ஒரு டோக்கனுக்கு 2 பேர் நாங்களாம். அது எந்த ஊர்ல அப்படி கணக்கு தெரியல. ஒரு டோக்கனுக்கு எப்படி 2 ஆளு? அதுல ஒரு அம்மா கதறி கதறி அழுகுது. என்னமோ IAS பரீட்சை எழுத போயிட்டு இந்த அம்மா உள்ள விடாத மாதிரியே, நாங்க அதை நம்பித்தானே வந்தோம், நாங்க அதை நம்பித்தானே வந்தோம், நாங்க அதை நம்பித்தானே வந்தோம், நீ என்ன லண்டன்ல இருந்து டிக்கெட்டா போட்டு வந்த?
ரெண்டு பேர் சொன்னதால தான் எல்லாமே வந்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க.
அந்த மூஞ்சியை சரக்கு அடிச்சுட்டு தொங்கி போய் கிடக்கு. நான் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு வேற வழியும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, 24 மணி நேரம் குடிகாரனுக்கு மூஞ்சி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு அந்த மூஞ்சியை. அந்த மூஞ்சியை பாக்குறது எதுக்கு போறாங்க? அந்த அம்மா வேற அழுகுது பாவம், வயித்தெரிச்சலா இருக்கு. அந்த அம்மாவை கூட கூட்டி கொண்டே விட்டு வந்திருக்கலாம். அந்த அவங்க ஈசா சிங் காவல் கண்காணிப்பாளர் இருக்காங்களா, முதல்நிலை கண்காணிப்பாளர், அது அழுகையே பாவம்ங்க. கண்ணை எவ்வளவு அழுதுச்சோ அதை விட கூடுதல் அழுகுது பாவம். அந்த அம்மாவை கூட்டி கொண்டே விட்டோட வந்திருக்கலாம், அது தொலைச்சிட்டு போகுது. அப்புறம் பார்த்தீங்களா, தமிழ்நாடு போலீஸ் என்ன போலீஸ், தமிழ்நாடு அரசாங்கம், பாண்டிச்சேரி அரசாங்கம் என்ன பண்ணாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சொன்ன உடனே ஈசா சிங் வச்சாங்க பாருங்க ஒரு ரிவிட்டு, டக்குன்னு மைக்க பிடுங்கினாங்க. யாரு அந்த இவர் இருக்காருல்ல, இவர் தான் அண்ணாவுக்கு பதிலாக இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு இவர், அதங்க செங்கோ ஆட்டைன்னு பேசுவார்ல அவரு. அவருக்கு அவனுக்கு கேட்ட உடனே அந்த நல்லா அதாவது சொல்லேர்னு அரைகிறது மாதிரி கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா அடிச்சிருக்கலாம் அவரை, நல்லா வெக்க வர கேட்டாங்க. இதுக்கெல்லாம் இருந்தா என்ன பண்றதுங்க, நல்லா அழகா கேட்டாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமில்ல? ஏற்கனவே 41 உயிர் பறி போயிருக்கு, இந்த மாதிரி வேலை இங்கே வச்சுக்க கூடாது, எனக்கு நீங்க வகுப்பு எடுக்கிறீங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டுலாம் கேட்கல, அட்டி மட்டார் மடார்னு விடுற மாதிரியே கேட்டாங்க. இதுகளுக்கெல்லாம் எங்க எல்லாமே செங்கோ ஆட்டையன் தானே, அதனால அவர் அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட போறதில்ல. அப்புறம் இவரு, ஆமாங்க, இவர் லாட்ரி மருமகன், லாட்ரி மருமகனுக்கும் பயிற்சி கொடுத்துருப்பாங்க இவ்வளோ இருக்கு. யாரு இந்த சினிமா வசனகர்த்தாக்கள் லியாகத் அலிகான் பாவம் உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, கலைஞர் இறந்து போயிட்டாரு, இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் வசனம் சொல்லி கொடுக்க மாட்டாரு. யாரு கொடுத்துருப்பா? ஆளை கண்டுபிடிக்கிறதா நமக்கு சிரமமா இருக்கு. யாரோ ஒரு ஆளு காசு கொடுத்து எழுதி கொடுத்துட்டாங்க. அவர் உடனே பயங்கரமா பேசுறாரு. வார்த்தை நல்லா வருதுங்க, அந்த வார்த்தைக்கான உச்சரிப்புல கோபம் வரணும்ல. அது விஜய் நல்லா பேசுவாரு, ஏன் அவருக்கு சினிமா பயிற்சி இருக்கு. இவர் சொல்றாரு, என்ன சொல்ற பார்த்து நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், காத்துல நிறுத்த முடியுமா? ரைட்டு. அப்புறம் பாத்தீங்களா கரெக்டா சொல்றேன், வெள்ளத்தை நிறுத்த முடியுமா அப்படின்றாரு. அட லூசுகளா, ஏன்டா காத்துக்கும் வெள்ளத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா ஏதாவது?
இவரே சொல்றாரு, 70 நாளா உள்ள அடக்கோழி மாதிரி கிடந்துட்டு இப்போ வந்துட்டு காத்தை நிறுத்த முடியுமா, வெள்ளத்தை நிறுத்த முடியுமா? அதெல்லாம் தெரியும். அணை கட்டித்தான் வெள்ளத்தை நிப்பாட்டுறான். என்ன பெரிய பிரச்சனை? காற்றை உள்ளுக்குள்ள டயருக்குள்ள எதை வச்சு பண்றான்? டயருக்குள்ள காத்து நிக்குது, எங்க நிக்குது? என்ன பேச்சு! அந்த இவர் பேசுவார்ல சூர்யா, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் பாக்குறியா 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமா எங்க அண்ணன் வருவாரு, எங்க அண்ணன் வந்து கிழிச்சு கேப்பனாத்து நட்டுருவாரு, எல்லாத்தையும் நட்டுருவாருன்னு ஒரு சொல்லிட்டாரு. அவர் 5 நிமிஷத்துக்குள்ள பெரிய பேச்சு தாங்க, ஒரு ஹைக்கூ கவிதை மாதிரி சடக்குன்னு முடிச்சிட்டாரு. அப்புறம் அவர் நம்ம அவர் தான் கரூர் வீங்கி அவரு வந்துட்டாரு. அவர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு வழக்கம் போல. அவரு நல்லாவே பேசினார். ரேஷன் கடையை பத்தி கிளி கிளின்னு அடிச்சிட்டாரு. நான் நெட்ல போட்டு பாக்குறேன், 515 ரேஷன் கடை இதுல இருக்கு பாண்டிச்சேரியில. என்ன நெட்லையாவது போட்டு பார்க்க வேண்டாமா? தட்ட தெரியாது, செல்போன்ல அடிக்க தெரியாது, அடிச்சு பச்ச தெரியாது, என்ன கணக்கு எழுதி கொடுக்குறவங்களும் அரை அதை கணக்குல இருந்து எழுதிருப்பாங்க இவ்வளோ இருக்கு. தலைவன் அப்படியே ஒப்பிடிச்சிட்டாப்ல. அது ரொம்ப பெரிய விஷயம்தான். அது செங்கோ ஆட்டையன் மாதிரி பேசாம இவர் கரெக்டாக பேசியிருக்காரு. ஒப்பிச்சு உடனே அங்கே ரியாக்ஷன் வந்துருச்சு. உடனே வந்து எல்லாம் அது அது ஏன் கேட்குறீங்க, எம்ஜிஆரை இழுக்காம இவங்களால பேசவே முடியாது போல இருக்கு. எம்ஜிஆரை இழுத்து வச்சு, ஏன்னா எம்ஜிஆர் இது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார் அவர். யாரு? நம்ம இவர் தான். அவர் முகத்தை பாருங்க, முழு நேரமா நான் அவரை சொல்ல மாட்டேன், அவர் குடிகாரன் நம்ம சொல்ற அளவுக்கு நம்ம ஒன்றும் தரம் தாழ்ந்து போகக்கூடாது. அவர் முகத்தை பார்க்கையில அப்படியே இருக்கும். முழு நேரமா குடிச்சிட்டு தூங்குன வர பாருங்களேன், எந்த நேரம் குடிச்சிட்டு ஒருத்தன் தூங்கிட்டு இருந்தானா அப்படிதான் இருக்கும் அந்த மூஞ்சி. சரி, அவரை பத்தி நம்ம ஏன் பேசிக்கிட்டு, அதை பத்தி நம்ம தனிப்பட்ட வகையில் அவரை பேசுறது அது தப்பு. ஆனா அவர் ஒன்று சொன்னாருங்க, என்ன அவர் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொன்னார் அப்படின்னா, எம்ஜிஆர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமா பாடுபட்டாரு, பேசினாரு, ஏன் இழுக்கிற, எதுக்கு இவ்வளவு இழுக்கணும், சாட்டா சொல்லு, பாண்டிச்சேரிக்கும் தானே. அது இன்னொன்னு வேற சொன்னாருங்க, எனக்கு வேற வந்த உடனே இதை எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியும், யாரோ பட்டிமன்ற பேச்சாளர் தான் எழுதி கொடுக்கணும், ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கணும். பாண்டிச்சேரி நம்ம மணக்குள விநாயகர் தானே, ஏன் இழுக்கிற? அரவிந்தர் ஆசிரமம் தானே, ஏன் இழுக்கிற? ஆனா இன்னும் ரெண்டு எழுதி கொடுத்துருக்காங்க, மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டாரு. பாரதியார் வாழ்ந்த மண் தானே, அடுத்து பாரதிதாசன் பிறந்த மண் தானே, ஏன் தமிழ் வழியை விட்ட? சரி தொலைஞ்சிட்டு போகுது. இன்னொரு முக்கியமான சொல்லவே இல்லை, அது அவருக்கும் பாண்டிச்சேரிக்கும் அவருக்கும் அதுல ஒரு லிங்க் உண்டு. ஏன் அது நம்ம ஏன் வாயால சொல்லிக்கிட்டு அவர் நல்லாவே பேசினாப்ப. அதாவது எழுதுனா வந்து கொஞ்சம் நேரம் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு, வழக்கம் போல கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்காரு. அப்புறம் அதில் சொன்னதை தான் பாருங்க, டக்கு டக்குன்னு விட்டு போகுது. இப்படி இப்படி சொன்னவொடனே நமக்கு மனசு வேற இதாயிருது. அப்புறம் அவர் சொன்னது ரொம்ப முக்கியமானது, அதுதான் நான் சொல்ல வந்தேன். என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் மாதிரி நான் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் சேர்ந்து குரல் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு என்ன குரல் கொடுத்தேன் நீ? சரி சார், விஜய் சார், தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க அதை சொல்லுங்க முதல்ல. என்ன கொடுத்தீங்க நீங்க?
முந்தானத்து திருப்பரங்குன்றத்துல ஏகப்பட்ட பிரச்சனை. அப்போ உங்க குரல் என்ன தொண்டை கட்டிக்கிச்சா? இல்லை யாரும் கைத்தை போட்டு கட்டி விட்டாங்களா? இல்லை பேச்சு வரலையா? இல்லை நாக்கில் புண்ணா? என்ன பிரச்சனை? ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது. ஒன்றும் இந்த பக்கம் இருக்கணும், பிஜேபி பக்கம் பேசுங்க, இல்லை இந்த பக்கம் டிஎம்கே பக்கம் பேசுங்க. அட ஒன்றும் இல்லையா, உங்களுக்கு தான் பேச தெரியாது. ஒரு அறிக்கையை விட்டுவிட்டு முருகப்பெருமான் முருகா சரணம் கந்தா சரணம் எழுதி விட்டா எல்லாம் குழம்பிக்கிட்டே கிடப்பாங்க. ஏன்டா இவர் முருகனுக்கு பற்றி பேசுறாரா, இல்லை வந்து திமுக பக்கம் பேசுறாரா, பிஜேபி பக்கம் பேசுறாரா? வழக்கம் போல நம்ம ஒரு உளறு உளறி விட்டுருக்கலாம்ல. ஒரு உடனே சொல்றாரு தமிழ்நாட்டிலிருந்து பாண்டிச்சேரிக்கும் சேர்த்து அடிக்கிறாராம். இது என்ன கொடுமைன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கா, அவர் எப்ப தான் சொல்றாரு திருப்பரங்குன்றத்துல பார்ப்போம், என்னைக்காவது பார்ப்போம். அங்கே சொன்னார்ல மதுரை கிழக்கு விஜய், மதுரை, அவர் சொன்ன ஸ்டைல் அப்படியே சொல்றேன், மதுரை கிழக்கு விஜய், திருப்பரங்குன்றம் விஜய். இப்ப சொல்லு திருப்பரங்குன்றத்தை. திருப்பரங்குன்றத்துல நேற்று நடந்தது வாய் வைக்க முடியாத அவர் தான் ஐயா சாமி பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் சேர்ந்து குரல் கொடுப்பேங்கிறார். அவர் மனைவி குரல் கொடுத்தா என்ன யோசிச்சு பாருங்களேன். அந்த அம்மா கம்முன்னு, அது நல்ல மனுஷி, ரொம்ப சகிப்புத்தன்மை உள்ளவங்க. சங்கீதாவுக்கு விஜய் கோயில் கட்டி கும்பிடணும். யாரு கும்பிடுறாரோ, சர்ச்சுக்கு போறாரோ போகலையோ, சர்ச்சுக்கு போறவருக்கு நேரம் இருக்காது பாவம், அது சரி இருந்துட்டு போகுது. கோயில் கட்டி கும்பிடணும் சங்கீதாவை. ஏன் சங்கீதா கேஸ் போட்டா நாரி போயிடும். ஏற்கனவே நாரித்தம் கிடக்கிறது வேற, இருந்தாலும் சொல்றேன். அப்புறம் அதனால வந்துட்டு இந்த குரல் கொடுக்குறேன் அதெல்லாம் உயர்த்தி எல்லாம் பேசக்கூடாது. பேசாம சாமுடங்கி மாதிரி ஊருக்குள்ள சொல்லுவாங்க. சாமுடங்கினா என்ன தெரியுமா? ராத்திரி முழுக்க பேசாம கிடந்துடுறது, பகல்லையும் பேசுறது இல்லை. இந்த மாதிரி என்னையாவது வந்து உளறி கொட்டிவிட்டு போய் தொலைஞ்சிடுறது. சரி பரவாயில்ல, இதை முழுக்க பேசணும்னா நம்மள ஒரு மாதிரியா சொல்லுவாங்க, ஏன் அதான் பிரச்சனை. சரி பரவாயில்ல, கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க சொல்லுங்க புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லி. ரொம்ப ஓவரா வீங்கிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் சிக்கலாகி போயிடும். ஏன் உங்களை நம்பி எத்தனை பேர் 2 டோக்கனுக்கு அலைகிறாங்க, ஒரு டோக்கனுக்கு 2 ஆளுன்னு அலைகிறான். இப்போ நீங்க வேற ஆட்சிக்கு வேற, இப்போ 2026 தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதி ஆயிடுச்சு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டுக்குமே இவர் தான் முதலமைச்சர். ஆனாலும் ஆயிரம் சொல்ல முடியாது. புஸ்ஸி ஆனந்த் அவர் தான் அது என்னது செங்கோ ஆட்டையனை வச்சு ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு கட்சியா இருக்காங்க. பரவாயில்ல. இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் அந்த சமூக ஊடகங்கள் தொலைக்காட்சிக்கெல்லாம் சும்மா நாளும் இருக்க முடியாது. தீனி வேணும்ல, எவ்வளவு நாளைக்கு வறண்டே கிடக்கிறது. விஜய் வந்துட்டாரு, ஏன்னா பல பேருக்கு சந்தோஷம் தான். வா தலைவா, கொண்டாடு தலைவா, ஸ்வீட்டடு கொண்டாடு பாண்டிச்சேரி. நன்றி, வணக்கம்.